வணக்கண்டா மாப்பிள, யாழ்ப்பாணத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். கடந்த 2 ஞாயிற்றுக்கிழமையும் பிளான் பண்ண மாதிரி பண்ணைக்கு போகல. போன சண்டே என்ன பிரச்சனைண்டா புயல், அதுக்கு முதல் சண்டே என்ன பிரச்சனைண்டா பைக் கோளாறு. இன்றைக்கு என்னதான் கோளாறு கொடுத்தாலும் பண்ணைக்கு போகாம விடுறேல. அப்படியே உற்சாகத்துடன் ரெடியாகி நண்பர்கிட்ட போயிட்டேன். வாக்கிங் போக வாண்டா கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி வாரான். சரி எப்படியோ வந்தா காணுமெண்டு ஆளோட சேர்ந்து பண்ணைக்கு போயாச்சு. வளமையா எல்லாரும் வாக்கிங் போறது ஏர்லி மார்னிங் 5 மணி 6 மணி அப்படி. ஆனா நாங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள், 7 மணிக்கு பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா கடந்த 3 வருஷத்துக்கு முன்னால இதே பண்ணைக்கு நான் வாக்கிங் வந்திருக்கேன். அப்பெல்லாம் செம்ம கூட்டமா இருக்கும். ஆனா இன்றைக்கு பெருசா ஆக்களே இல்ல, ஒரு ஆள் 2 பேர் தான் நின்றுச்சுனா. மேபி நாங்க வந்து டைம் பிள்ளையா இருக்கலாம். பட் சூரிய பகவான் செய்கை தரமா இருந்துச்சு. விட்டமின் டி கிள்ளி தராம அள்ளி தந்தார். அப்படியே ஒரு ஹாஃப் அன் அவர் நடந்துட்டு ஒரு இடத்தை போய் செட்டில் ஆயிட்டோம். இப்ப மைண்டுக்குள்ள என்ன ஓடுதாண்டா, ஒவ்வொரு நாளும் இப்படியே வந்துடலாம்னு தோணுது. சரின்னு அப்படியே கொஞ்ச நேரத்தால வலிக்கிட்டோம். வேற வழியில நண்பர் பால் வேண்டும்னு சொன்னேன். சரி எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு பிட்ட போட்டேன். அப்படியே இருவருமா பாலை வேண்டி கொண்டு வீட்டை வந்துட்டோம். சொன்ன மாதிரி செம்ம பசி, வந்த கையோட ஒரு புடி பிடிச்சாச்சு. சாப்பிட்ட கையோட பாலையும் காய்ச்சியாச்சு. அதையும் குடிச்சு கொண்டு வானிலையே நோக்கம் விட்டேன். கண்டிப்பா ஒரு மழை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு பெரிய மழை ஒன்று வந்தா களத்துல ரங்கிடுவோம்னு பிளான் பண்ணிட்டேன். ஆனா நம்ம பிளான் பண்ணா தான் தெரியுமே. வெயிட் பண்ணி பார்த்தேன், சரி வரையில. போயிட்டு தலைக்கு குளிச்சிட்டு சாப்பிட்டு வந்து பார்த்தா பெய்யுது. அப்படியே ஒரு 3 மணி மட்டும் டைமை போக்காட்டினேன். ஒரு 4 மணி அப்படி அக்கா ஷூட் இருக்குன்னு சொன்னால் அங்க ரெடி ஆயிட்டு போயிருக்க ஜாக்கெட்டை கொண்டு தான் போனேன். எந்த நேரத்துல ஜாக்கெட் எடுத்துட்டு போனனோ தெரியல. வீட்டை விட்டு தாண்டி 5 நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள வந்துட்டான். நல்ல வேளை பக்கத்துல ஒரு கடை இருந்துச்சு. ஒரு மாதிரி மழை விட்டோன்னே லொகேஷனுக்கு போய் ரீச் ஆயிட்டேன். அங்க போனா ரோசாப்பூ கப்புல எனக்கு டீ வந்துச்சு. ஒரு வேளை என்ன பூக்கின்னு நினைச்சிட்டாங்களோ. அப்படியே ஷூட் ஒரு 6 மணி மட்டும் போச்சு. அவ்வாறே ஷூட் முடிய வீட்டை வந்து சாப்பிட்டு இந்தியா நாளை முடித்துக் கொண்டேன். அப்புறம் என்னப்பா, நாளைக்கு பாப்போம்.